ஒரு காலத்தில் தமிழ் சினிமாவை முழுக்க முழுக்க அதிர வைத்த இரண்டு ஜாம்பவான்கள் Super star Rajinikanth, Ulaganayagan Kamal Haasan. இவங்க ரெண்டு பேரையும் ஒரே ஸ்க்ரீனில் பார்த்து 46 வருஷம் ஆகுது. 1979இல் K balachander சார் டைரக்ஷனில் ரிலீஸ் ஆன Ninaithathale enikkium படத்தில் சூப்பர் ஸ்டாரும் உலகநாயகனும் ஒரே ஸ்க்ரீனில் நடிச்சிருப்பாங்க. ஆனால் இப்போது அந்த வரலாறு மீண்டும் உருவாக போகுது. இந்த இரண்டு லெஜெண்டையும் வச்சு இந்த முறை டைரக்ட் பண்ண போகிறவர் யாருன்னா, கைதி, மாஸ்டர், விக்ரம், கூலி என 4 பிளாக் பஸ்டர் கொடுத்த தற்போதைய தமிழ் சினிமாவோட கேம் சேஞ்சர் லோகேஷ் கனகராஜ் தான். ரஜினி சாரோட மாஸ், Kamal சாரோட கிளாஷ், லோகேஷோட ஃப்ளாஷ், இந்த மூணுமே சேர்ற இந்த மூமெண்ட்டை தமிழ் சினிமாவோட மைல் ஸ்டோன் அப்படின்னு தான் சொல்லணும். 46 வருஷமாக காத்திருந்த அந்த மூமெண்ட் இப்போ வரப்போகுது. இந்த படத்தை நாம் ஜஸ்ட் பார்க்க போகிறது இல்லை, கொண்டாட போகிறோம். ரெடியா காய்ஸ்? இந்த மாஸ் காம்போக்கு யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்களோ அவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு போங்க. Thank you.